நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சாரணம். நான் என் பூஜை அறையில் தீபத்தை ஏற்றிய போது ஸ்ரீ பரம்ஜோதியுடன் ஒரு தீவிரமான தொடர்பை உணர்ந்தேன். விளக்கு ஏற்றப்பட்ட தருணத்தில் ஸ்ரீ பரம்ஜோதியின் பிரசன்னம் தெளிவாக உணர முடிந்தது. உம்மை நேசிக்கிறேன் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் என்று கூறி என் அன்பையும் மரியாதையையும் வெளிப்படுத்திய போது ஒளி பிரகாசமாக பிரகாசித்து மற்றொரு உயர் லோகத்ததின் உயர்ந்த சக்தியாக நகரத் தொடங்கியது. மிகுந்த மகிழ்ச்சியுடன இந்த ஆழமான அனுபவத்தை என் குழந்தைகளுடன் பகிர்ந்து கொண்டேன். அந்த தருணத்தின் அழகான நிகழ்வை நாங்கள் ஒன்றாகக் கண்டு வியந்தோம், ஆனந்தத்தில் மூழ்கினோம். இதயம் கனிந்த நன்றியுடன் இந்த தெய்வீக ஆசீர்வாதத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து பயபக்தியுடன் வணங்குகிறேன். பிரியமான இறைவனுக்கு அனந்த கோடி நன்றிகள், அனந்த கோடி நன்றிகள், அனந்த கோடி நன்றிகள். எப்போதும் உங்கள் கமல பாதங்களில் அகாங்ஷா சர்மா. ஜெய்ப்பூர், ராஜஸ்தான்.